இங்க ஹாஸ்டல்ல தங்கி இருக்கிற பொண்ணுங்க சாப்பாடு வாங்க போகும்போது அங்க இருக்கிற கேட்ல பொறுக்கி பசங்க செம்மையா போதையை போட்டுட்டு போற பொண்ணுங்களை தப்பா டச் பண்ணிக்கிட்டே இருக்கானுங்க. இதெல்லாம் பார்த்து பயந்து போன ஒரு பொண்ணு ஹாஸ்டல்ல வார்டன் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றதுக்காக போவாள். பார்த்தா அந்த பொறுக்கி பசங்க அந்த ஆளையுமே சரக்கு கொடுத்து கெடுத்து வச்சிருக்கானுங்க. இந்த கொடுமை தினம் தினம் அந்த ஹாஸ்டல்ல நடந்துகிட்டே இருக்கு. சாப்பாடு வாங்க போனா அந்த பொறுக்கி பசங்க தப்பா டச் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு 4 நாளா சாப்பிடாமலே இருக்கிறாள். ஒரு நாள் மயக்கமடைந்து அந்த பொண்ணு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகிறாள். போலீஸும் அங்க வந்து என்ன ஆச்சுமான்னு கேட்டதும் எனக்கு பயங்கரமா பசி எடுக்குது, சாப்பிட கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறாள். ஹாஸ்டல்ல நடந்த கொடுமை எல்லாம் ஒண்ணு விடாம அந்த பொண்ணு போலீஸ் கிட்ட சொல்ல, இப்ப வேகமா ஜீப் எடுத்துட்டு ஹீரோ அந்த ஹாஸ்டலுக்கு போக ஒருத்தன் அங்க ஒரு பொண்ணு கிட்ட பொறுக்கித்தனம் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஹீரோ உடனே அவனை காராலேயே ஏத்தி விட்டுறான். ஹீரோ 4 பேரையும் அடிச்சு மூஞ்சியில மிதிச்சு கையிலையும் கால்லையும் விலங்கு மாட்டி விடுறான். அரிப்பு செடியை எடுத்து முன்னாடியும் பின்னாடியும் வச்சு விட்டுறான். அவனுங்களும் எரிச்சல் தாங்க முடியாம பயங்கரமா துடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போதுதான் அந்த பொண்ணுங்களுக்கு இது சாட்டிஸ்ஃபை ஆகுது. அந்த பொறுக்கி பசங்களும் ஹீரோவை பழி வாங்கணும்னு ஜெயிலுக்கு போயிட்டு ரிலீஸ் ஆகி வராங்க. ஹீரோவோட வைஃப் வீட்ல தனியா இருக்கிற நேரமா பார்த்து அவளை லாக் பண்ணி அதுல ஒருத்தன் ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு இதாண்டி உனக்கு சரியான தண்டனை, உன் ஹஸ்பண்ட் தான் ஹீரோயினை பார்க்க வச்சுட்டு கிளம்பிடுறானுங்க. ஹீரோ வீட்டுக்கு வந்ததும் ஹீரோயின் நடந்த கொடுமை எல்லாம் சொல்ல வெறியான ஹீரோ கன் எடுத்துட்டு 4 பேரையும் தேடி போய் எங்க உண்டர்லயே போட்டு தள்ளிடுறான்.